ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பவே கூடாத இரண்டு ராசிகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. வெளிய பாசமா நடிச்சு உள்ள மறைஞ்சிருக்குது அவங்களுடைய துரோகம். என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரு முடிவு தான், அதுதான் உங்களுடைய ஃபியூச்சரையே மாத்தும். இது யாரு, ஏன் இப்படி, இந்த பதிவை முழுமையா கேளுங்க. இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், யார்கிட்ட கவனமா இருக்கணும், எந்த ராசிகளை நம்ப கூடாது. ரிஷபராசி அன்பர்களுக்கு கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எப்படி கவனமா இருந்தா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். பொதுவா உங்களுக்கு ஒரு நண்பனா நான் இந்த விஷயத்த சொல்றதுக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ஃப்ரெண்டோட வேலை என்ன? என்னுடைய நண்பன் எந்த விதத்திலையும் சறுக்கி விழுந்துடக்கூடாது, பண வரவுல பார்த்து இருக்கணும், அதிகமா கடன் வாங்கிடக்கூடாது, அப்படியே வந்து நல்லா இருக்கணும், அந்தந்த காலத்துல எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ஜோதிடப்படி ரிஷபராசி அன்பர்கள் யார் யார்கிட்ட கவனமா இருக்கணும்? பொதுவா ரிஷபராசி அன்பர்களுக்கு இரக்க குணம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க, வாழ்க்கையில உயர்ந்த தத்துவத்தை அடையணும் அப்படின்னு முன்னேறக்கூடியவங்க. மத்தவங்க மாதிரி இந்த காக்கா பிடிச்சி முன்னேறக்கூடியவங்க எல்லாம் கிடையாது. அவங்களுடைய கடமையை செஞ்சு முன்னேறக்கூடியவங்க, அவங்களுடைய செயலை மத்தவங்க மீது கவனப்படுத்தக்கூடியவங்க. ஏதோ ஒரு தனித்திறமை அவங்க கிட்ட இருக்கும், அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இறைவன் கொடுப்பாரு. ரிஷபத்திற்கு உங்களை கடவுள் வந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாரு, தெய்வம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரே ஒரு வினாடியில உங்க வாழ்க்கை மாறிடும். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க, கனகஸ்தாரா ஸ்தோத்திரம்னு இருக்கு. நீங்க வந்து உங்க வீட்டு யூடியூப்ல போட்டு கூட ஓட விடுங்க. ஆமாங்க, இந்த ரிஷபராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்க, எத்தனை பலன் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பாருங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த கிரகங்கள், அதாவது நமக்கு வந்து ராசி ராசியில நிறைய கிரகங்கள் இருக்கு. அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் எது, சாதகம் இல்லாத கிரகங்கள் எது, அந்த சாதகம் இல்லாத கிரகங்களில் வரக்கூடிய ராசி நபர்களிடம் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. முதல்ல சூரியன், சூரியன் கிட்ட நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சூரியன் சம்பந்தப்பட்டவங்க கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். அவங்க வந்து சிம்மராசி அன்பர்களா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நீங்க ரொம்ப கவனமா இருந்தே ஆகணும். அடுத்தது எந்த ராசி? ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான் வந்து ஆட்சி நாயகனா இருக்காரு. உங்க ஆட்சியில சுக்கிரன் இருக்கிறதால நீங்க வந்து நீங்க சூரியன் உங்களுக்கு பகையா இருக்காரு உங்களுடைய ராசியில. அப்போ நீங்க கடமையை சரியா செஞ்சீங்கன்னா சூரிய வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பெயர் கிடைக்கும் கண்டிப்பா. அது மாதிரி கடமை அப்படின்னா என்ன? இப்போ உங்க பக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க செய்யணும். அதுதான் கடமை, இதுதான் நீங்க செய்யணும், இதுதான் சூரியனின் தன்மை. அடுத்தது பாருங்க, சந்திரன் உங்களுக்கு உச்சம், மனக்காரகன், அதாவது உங்களுக்கு உச்சமா இருக்காரு சந்திர பகவான். அப்போ தேவையான வார்த்தைகளை மட்டும் ரிஷபராசி அன்பர்கள் பேசணும். தேவையில்லாத ஒரு வார்த்தை கூட உங்க வாயில இருந்து வரக்கூடாது. உங்க பேச்சு பேசுனா அதுல ஒரு அர்த்தம் இருக்கணும். அர்த்தமில்லாத பேச்சை இந்த பதிவு பாக்குற நேரத்துல இருந்து விட்டுருங்க. யார் எது சொன்னாலும் நல்லா கவனமா காதுல வாங்கிக்கோங்க. நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதை மட்டும் பதிலா சொல்லிக்கோங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இந்த ரிஷப ராசியில பிறந்திருக்காங்க. நாட்டை ஆண்டவங்க கூட ரிஷப ராசியில பிறந்திருக்காங்க. அவங்க பேச்சை கேட்க மாட்டோமா அப்படின்ற காலம் கூட இருந்திருக்கும். அனி இனி வந்து இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த பதிவை கேட்ட நேரத்துல இருந்து பேச்சு திறமை உங்களுக்கு கரெக்டா இருக்காதான், தேவையான இடத்துல மட்டும் பேசுங்க, தேவையில்லாத இடத்துல பேசாதீங்க. தேவையான வார்த்தைகளை மட்டும் பேசுங்க. ஒரு மனிதனின் எண்ணிக்கை, உங்களுடைய பேச்சு வந்து நிறைய பேர் வந்து ஒருத்தவங்களை பேசியே வந்து கழுத்தை நெரிச்சிருவாங்க. அத மாதிரிலாம் நீங்க கிடையாது. நீங்க வந்து பேசுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா பேசுங்க. சில பேர் வந்து ஊசியால வந்து அழகா குத்துவாங்க. வலி சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தானே தெரியும், பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட வலி தெரியாது. அத மாதிரியான ஒரு பேச்சு, நாகரீகம். இன்னைக்கு நாகரீகமே கிடையாது. நிறைய பேர் வந்து என்ன பேசுறோம்னு தெரியாம பேசிட்டு போயிடுறாங்க. அதனாலதான் நமக்குள்ள வன்மம் அதிகமாயிடுது. சோ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் உச்சமா இருக்கிறதால, மனோகாரகன் சாதகமா இருக்கிறதால கடவுள் உங்களுக்கு சரியான ஒரு பாதையை காட்டுவாரு. அதிகமா நீங்க அவசரப்பட்டுடாதீங்க. பொறுமையா நீங்க கையாண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். அடுத்தது அங்காரகன் நட்பு. உங்களுக்கு வீடு லாபம் கிடைக்கும். ஒண்ணுக்கு ரெண்டு வீடு கூட கிடைக்கும். இடம், பூமி, சொத்து, சுகம் எல்லாமே கிடைக்கும். பயன்படுத்திக்கோங்க. அதுல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் புதன் வந்து நட்பு. அப்போ ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மூளை, இதனால இவங்க முடிச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பா வந்து நீங்க சரியா செயல்பட்டீங்கன்னா சரியா ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாகவே இருக்கும். குரு நட்பு, நல்ல போதனையாளர்கள் உங்களுக்கு பக்கத்திலே இருப்பாங்க ஐடியா கொடுக்கறதுக்கு. அவங்க கொடுக்குற ஐடியாவை உங்க ஐடியாவா நீங்க வெளியே காட்டலாம். ஆனா போதனையாளர்கள், அதாவது நிறைய நாலேஜ் தெரிஞ்சவங்க உங்க பக்கத்திலே நீங்க வச்சுக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தனி மனுஷனா நான் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அதனாலதான் ரிஷபராசி அன்பர்கள் யாரையுமே வந்து அடிக்க மாட்டாங்க, அணைச்சுப்பாங்க. பகையே இருக்கக்கூடாது. நீ என்கிட்ட வா, நீ என்கிட்ட வா அப்படின்ற மாதிரி. போன மாசம் திட்டினல பரவாயில்ல வா அப்படின்னு.
கண்ணா பின்னான்னு நீ என்னை திட்டிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்வாங்க. அப்போ நான் திட்டினா நீங்க என்னை கூப்பிட்டு வச்சுக்கிறீங்களேன்னு கேட்டா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இனிமே நான் உன்னை திட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அப்போ உன்னை நான் வாழ வைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இதுதான் அடிப்படையாகவே இருக்கும். நீங்க வந்து இப்படி மாறுங்க, இது வரைக்கும் இப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, இனிமே இப்படி மாறுங்க, பெரிய அளவுல மாற்றம் இருக்கும். சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி. முதலே சொன்ன மாதிரி கடவுள் உங்களுக்கு தேவையான செல்வத்தை கொடுப்பாரு, தேவையான யோகத்தை கொடுப்பாரு. ஒண்ணு ரெண்டாக்குறது, நீங்க சம்பாதிப்பீங்க, இன்னொருத்தர் செலவு பண்ற மாதிரி கூட கடவுள் உங்களை கொண்டு போவாரு, இன்னொருத்தர் செலவுல உங்களை உயர்த்துவார். நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இதுல சந்தர்ப்ப யோகம் உங்களுக்கு கிடைக்கும். சனி நட்புன்றதால ஆயுள் வந்து நல்லாவே இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரி பண்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. ரிஷபராசி அன்பர்களே, நீங்க எதை நினைச்சும் பயப்படவே தேவையில்லை. இரக்க குணம் கொண்டு இருக்கிறதால பிறவியிலேயே உங்களுக்கு இரக்க குணம் அதிகம். அப்போ கடவுளும் உங்கள் மீது இரக்கப்பட்டு உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாரு. இதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அடுத்தது ராகு கேது நீசம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் எதிர்க்காதீங்க. நீங்க வந்து யாரை நேருக்கு நேருக்கு எதிர்க்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு ஆபத்து, உங்களால ஜெயிக்க முடியாது. இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. யாரையாவது நேருக்கு நேர் எதிர்த்துட்டீங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்போ நான் எப்படிதான் எதிர்க்காம இருக்கிறது, நீ என்னை திட்டுறியா, நீ என் பக்கத்துல வந்துன்னு நான் உன்னை அணைச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. யாரையுமே எதிர்க்க நினைக்காதீங்க. இது வந்து ஒரு சூத்திரம் மாதிரிதான். வம்பு வந்து வளர்க்க கூடாது, வம்பு வந்து முடிக்கணும். அந்த புல்லுலாம் வந்து முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க சமாளிக்கணும். கேது உங்களுக்கு நீசம். நமக்கு வந்து பணம் இருக்கும், காசு இருக்கும், நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கும், ஏசி வாங்கியிருப்போம், ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்போம், எதுக்கு நிம்மதி? ஒண்ணுக்கு ரெண்டு பெட் இருக்கு, எதுக்கு நிம்மதின்னு. ஆனா நிம்மதி வந்து இல்லாம போயிருக்கும். ஏன்னா கேது வந்து நீசமா இருக்கின்ற காரணத்தால ஞானத்தை அதிகமா கொடுக்கிற இடத்துல, நமக்கு செல்வ யோகம் கொடுக்கிற இடத்துல சிந்திக்க திறமையை கொடுத்துருவாரு. அப்போ என்ன ஆகும்னா, காலையில எந்திரிச்சு சீக்கிரமா எந்திரிச்சு வாக்கிங் போகணும், லேட்டா தூங்கணும், அதிகமா இன்னொருத்தவங்க கிட்ட நெருக்கமா பழகவே கூடாது இந்த ரிஷபராசி அன்பர்கள். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். நீங்க இதை ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ரொம்ப அன்புக்கு அடிமையாயிட்டீங்கன்னா ஏமாந்துருவீங்க. கேது நீசமா இருக்கிறதால அன்புக்கு அடிமை ஆகாதீங்க, இரக்கப்படுறத குறைஞ்சுக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லது நடக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னும் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க தூக்கத்தை குறைக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. உங்க உடம்ப நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க, செழிப்பா இருக்கும். உங்களுக்கு இருக்க பெரிய பிளஸ் என்னன்னா, உங்க பக்கத்துல வந்து நிறைய நாலேஜ் தெரிஞ்சவங்க, அறிஞர்கள் உங்க பக்கத்துல இருக்கும் பொழுது அவங்க பேச்சை நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு யோகம் இருக்கும். ஆனா இல்ல நான் தான் ராஜான்னு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா, நானாவே முடிவெடுப்பேன் நானாவே முடிவெடுப்பேன்னா தவறான முடிவு இருக்கும்.
தவறான ஒரு அறிஞர்களையும் பக்கத்துல வச்சுக்காதீங்க. அதாவது உங்களுக்கு வந்து நல்லா அட்வைஸ் பண்ணி உங்களை வளர்த்து விடுற மாதிரியே பேசுவாங்க. ஆனா உள்ள வந்து நீங்க தோத்து போயிடணும்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து கடவுள் உங்களுக்கு கண் முன்னே காமிச்சிருவாரு. அதுல இருந்து நீங்க தப்பிச்சு வெளியே வந்துருங்க. ரிஷபராசி அன்பர்களே, நீங்க வந்து சரியான பாதையில போங்க. சிவநாமம், உங்களுக்கு இருக்க பிரச்சனையெல்லாம் சரியாகணும் அப்படின்னா பிரதோஷ காலத்துல இறைவனை நீங்க வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அஞ்சு முக குத்து விளக்கு ஏத்தி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு யோகம் கிடைக்கும். பிரதோஷ காலகட்டத்துல உமா மகேஸ்வரரை ரிஷப வாகனத்துல நீங்க வந்து வழிபாடு பண்ணுங்க. இதை நான் உங்களுக்கு முன்னாடி பதிவுலயும் நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து நீங்க இதை செய்ய செய்ய கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய அன்னதானம் செய்யுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரையுமே வந்து இவங்க உதவ மாட்டாங்க, அவங்கள ஈஸியா சாதாரணமா கேவலமா வந்து நினைச்சிடாதீங்க. எல்லாரையும் உயர்த்தி நின்னீங்க, உயர விட்டுறாதீங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே நல்லா இருக்கும். கரெக்டு தானேங்க? அதாவது முதலே சொன்ன மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்களே, இதை வந்து என்னால முடிக்க முடியும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். இதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ரிஷபராசி அன்பர்களே, நீங்க வந்து நெருப்பு ராசி கிட்ட ரொம்பவே வந்து நீங்க கவனமா இருக்கணும். முதலே சொன்ன மாதிரி சிம்ம ராசி கிட்டையும் நீங்க கவனமா இருக்கணும், தனுசு ராசி கிட்டையும் நீங்க கவனமா இருக்கணும். இப்படி நீங்க கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு ஓரளவுக்கு மற்ற ராசிக்காரங்கெல்லாம் சாதகமாகவே இருப்பாங்க. இந்த ரெண்டு ராசிக்காரங்க கிட்ட மட்டும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். மேலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.